அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். yogi jayaprakash வலைதள ஊடகத்திற்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்.
அஷ்டம குரு என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்து குருவாக, அஷ்டம குருவாக தற்பொழுது அவர் வருகின்றார். ஏறும் இறங்கும், ஆனா அந்த பண வரவு பணப்போக்கு அந்த ஃப்ளோ இருந்துகிட்டே இருக்கும். மணி ஃப்ளோ காரங்களுடைய குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு சுபகாரிய தடைகள்லாம் டக்கு டக்கு டக்குன்னு விலகி இந்த காலகட்டத்தில் சுபகாரியம் நடந்துரும். எங்கெல்லாம் கவனமா இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா இந்த ரெண்டுத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். மூணாவதா பார்த்தீங்கன்னா ஏற்படலாம் அல்லது உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு ஏற்படலாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. yogi jayaprakash வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று குரு பெயர்ச்சி நிகழவிருக்கின்றதுங்க. அதாவது தற்பொழுது இருக்கின்ற மேச ராசியிலிருந்து குரு பகவான் ரிஷப ராசிக்கு நகர்வு பெற இருக்கின்றார் வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று. ஆக இந்த குருவின் பெயர்ச்சி உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான மாற்றங்களை வழங்க இருக்கின்றது, யாருக்கெல்லாம் ஏற்றம், எங்கெல்லாம் ஏற்றங்கள், எங்கெல்லாம் நீங்கள் சிறப்பாக உழைத்து உங்களுடைய வாழ்வை மென்மேலும் வளப்படுத்தலாம், எந்த இடங்கள்லாம் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும், அங்கெல்லாம் கவனமாக இருந்து பெரிதாக பாதிப்புகளை எதிர்கொள்ளாமல் சற்று தவிர்த்து கொள்ளலாம், எங்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை பற்றி தெளிவாக நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நண்பர்களே, இந்த குரு பகவானை பற்றி பார்த்தோம் என்றால் நவ கிரகங்களில் ஒரு முழு முதற் சுப கிரகம், அனைத்து விதமான சுப நிகழ்வுகளையும் தரவல்ல ஒரு அற்புதமான கிரகம். இந்த குரு பகவான் ஒரு ராசியில கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் அமர இருப்பார். அந்த வகையில இந்த வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் மட்டிலும் உங்களுக்கு ரிஷப ராசிக்குள்ளாக அவர் அமர இருக்கின்றார். இந்த குருவின் பெயர்வு, குரு பார்க்க கோடி நன்மை, குருவால் சகல தோஷங்களும் நீங்கும் என்றெல்லாம் சொல்லப்படுகின்றது. இந்த வகையில இந்த குருவின் பெயர்வு உங்களுக்கு எங்கு ஏற்றங்களை தர இருக்கின்றது, எங்கு கவனமாக இருக்க வேண்டும், என்ன பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மூன்று பகுதியாக பார்க்க இருக்கின்றோம். இந்த குருவின் பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன பலன்களை தர இருக்கின்றது, வாருங்கள் பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் சித்திரை மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், சுவாதி நட்சத்திரம் மற்றும் விசாக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று இந்த பாதங்களில் பிறந்தவர்கள் இந்த துலாம் ராசிக்குள்ளாக வருவார்கள். எதிலும் நேர்மையானவர்கள், நியாயமானவர்கள், நடுநிலையாக நிற்பவர்கள், வியாபார நோக்குடையவர்கள், இந்த மாதிரியான குண அமைப்புகள்லாம் கொண்டவங்க இந்த துலா ராசியில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு இந்த குருவின் பெயர்வின் மூலமாக ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய சப்தம குருவாக இருந்தவர் அங்கிருந்து விலகி எட்டாம் இடத்திற்கு நகர்வு பெறுகின்றார். அட்டம குரு என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்து குருவாக, அஷ்டம குருவாக தற்பொழுது அவர் வருகின்றார். குரு ஒரு ராசிக்கு எட்டாம் இடத்தில் அமர்வது அந்த அளவு சிறப்பு கிடையாதுங்க, சரிங்களா? அதனால துளாராசினியர்கள் கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கணும் கோச்சார அடிப்படையில். இருந்தாலும் அவர் பார்வையின் மூலமாக சில நன்மைகளை செய்கின்ற ஒரு அமைப்புகள்ல துளாராசினியர்களுக்கு இந்த காலகட்டம் அமையும். அந்த விதத்துல எட்டாம் இடத்திற்கு செல்கின்ற குருவால் எங்கெல்லாம் உங்களுக்கு நன்மைகள், அதை முதல்ல பார்த்துருவோம். முதல் அமைப்பாக திருமணம் அமையும் நண்பர்களே.
திருமண அமைப்புகள்ல ஏற்கனவே நல்லதா இருந்தது, இந்த காலகட்டமும் நன்றாகவே இருக்கின்றது. ஆக திருமணம் உங்களுக்கு தடைவிடாது. திருமண அமைப்புகள் மிகச்சிறப்பான முறையில் நல்ல ஒரு ஏற்றம் பெறுகின்ற காலகட்டம். மறுமணத்திற்கு முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் அந்த மறுமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற காலகட்டம். ஆக திருமண தடைகள் விலகும், முதல் விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வெளியூர் வேலை வாய்ப்புகள். யாரெல்லாம் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி அல்லது சொந்த ஊரை விட்டுட்டு வெளி மாநிலங்களில் வேலைக்கு போகணும், வெளியூர்ல தங்கி வேலை பார்க்கணும் அப்படின்னு யாரெல்லாம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த வெளியூர் வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்தது ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அந்த வகையிலே வெளியூர் வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. தாராளமாக முயற்சிக்கலாம். ஏற்கனவே வெளியூர்ல இருக்கிறவங்களுக்கு அங்கே நீடித்து தங்குவதற்கான, நீடித்து வெளிநாடு வெளிமாநிலங்கள்லேயே தங்குறதுக்கான, குறிப்பாக வெளிநாட்டில் தங்குறதுக்கு அந்த பிஆர், அந்த ஒரு குடியுரிமை அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அதிகம். அந்த விதத்தில் அது ஒரு சிறப்பு. அதே போல் திடீர் அதிர்ஷ்டம் போல திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கிறது, ஒரு ஒரு தொழில் பண்ணுறவங்களுக்கு ஷார்ட் பீரியட் ஒரு ரெண்டு மாதம் நல்ல வருமானம் கொடுக்கறது, திடீர்னு ஒரு லாட்டரி சீட்டு விழுறது, திடீர்னு எதிர்பாராத வருமானம் வர்றது, திடீர்னு ஒரு நல்ல பெரிய கான்ட்ராக்ட் கிடைக்கிறது, திடீர்னு ஒரு பெரிய இடத்துல வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி திடீர் திடீர்னு சின்ன சின்ன நன்மைகளும் உங்களுக்கு நடைபெறும். சின்ன சின்னதாக தான், சரிங்களா, பெரிதாக எதிர்பார்த்துருக்கூடாது, சின்ன சின்ன நன்மைகள் நடைபெறும். அதே போல் இந்த குருபெயர்வு காலகட்டம் முழுக்கவும் பார்த்தீங்கன்னா இந்த ஓராண்டு காலத்துக்கு கையில் ஒரு பணப்புழக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அது ஏறும் இறங்கும், ஆனால் அந்த பண வரவு பணப்போக்கு அந்த ஃப்ளோ இருந்துகிட்டே இருக்கும், மணி ஃப்ளோ கையில், சரிங்களா. அந்த வகையில் பொருளாதார ரீதியாக ஓரளவு பரவாயில்லை அப்படிங்கிற காலகட்டம். அந்த வகையில் இது சிறப்பு. அதனை அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புத்திரபாக்கியம். குலதெய்வ வழிபாட்டுக்கு பிறகு கொஞ்சம் தாமதமானால் குலதெய்வ வழிபாட்டுக்கு பிறகோ அல்லது சின்ன மருத்துவத்திற்கு பிறகோ புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்க மனதில் வச்சுக்கிட்டோங்க. அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் லோன்ஸ், பேங்க் லோன்ஸ்லாம் கிடைக்கும். யாரெல்லாம் வங்கி கடன்களுக்காக முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ நீண்ட நாளாக அவங்களுக்கெல்லாம் அந்த வங்கி கடன் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல கால நல்ல ஒரு காலகட்டமாக அமைகின்றது. உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு, அதாவது துளாராசிக்காரர்களை விட துளாராசிக்காரங்களுடைய குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு சுபகாரிய தடைகள்லாம் டக்கு டக்கு டக்குன்னு விலகி இந்த காலகட்டத்தில் சுபகாரியம் நடந்துரும். நிறைய சுப செலவுகள் இந்த காலகட்டத்தில் நடைபெறும். பொண்ணுக்கு கல்யாணம் பண்றது, பிள்ளையோட படிப்புக்கு படிக்க வைக்கிறது, நல்ல ஒரு படிப்பு படிக்க வைக்கிறது, அல்லது அண்ணன் தம்பிக்கு அண்ணன் அக்கா தங்கச்சி கல்யாணம் பண்ணி விடுறது, அவங்களுக்கு பெரிய சீர் செய்யறது, இந்த மாதிரி அவங்க குடும்பத்தில் அவங்க உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய சுபகாரியங்களுக்கு நீங்க சுப செலவுகளை செய்கின்ற ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி வாகனம் வாங்குறது, ஒரு வீடு கட்டுறது, அல்லது பெண்களாக இருக்கின்ற பட்சத்தில் ஒரு நகை நட்டு வாங்கி வைக்கிறது, இந்த மாதிரியான சுப விரயங்களை அல்லது சுப பொருள்களை சேர்ப்பதற்கான விரயங்களை ஏற்படுத்துகின்ற காலகட்டமாக துளாராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கிட்டணும். ஆக இந்த இடங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பு. தொழில் செய்கின்றவர்களுக்கு ஓரளவு வருமானம் வரும். உத்தியோகம் பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்ல பரவாயில்லைங்கிற மாதிரியான வேலை கிடைக்கும். ரொம்ப சிறப்புன்னு சொல்ல முடியாது, பரவாயில்லைங்கிற மாதிரியான வேலை கிடைக்கும். தொழிலில் ஒரு பெரிய ஏற்றம் உயரம்னு என்னால் சொல்லிட முடியாது, சரிங்களா. அதனால கொஞ்சம் லிமிட்டடான முதலீடு போட்டுக்கிடணும். அதனால தொழிலில் ஓரளவு பரவாயில்லைங்கிற மாதிரியான வருமான ஏற்றமும் இறக்கமும் இருந்து கொண்டே இருக்கும். அதில் ஒன்றும் மாற்றுக்கருத்து கிடையாது, சரிங்களா. இந்த இடங்கள்லாம் உங்களுக்கு நன்மை நண்பர்களே. இங்கெல்லாம் நீங்கள் கூடுதலான எஃபோர்ட் போட்டு அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் வளர்ந்து போயிடலாம், சரிங்களா. சரி, எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா எட்டாம் இடத்திற்கு குரு போகிறது அப்படிங்கிறது அந்த அளவு சிறப்பு கிடையாது. ஆனா ஆறுல இருக்கிற ராகு அந்த தீமையை கட்டுப்படுத்துவார், கவலைப்படாதீங்க. இருந்தாலும் கடன் கிடைக்கும் உங்களுக்கு, எதிர்பார்க்குற இடத்துல பேங்க் லோன் கிடைக்கும், கேட்குற இடத்துல கடன் கொடுத்துருவாங்க. அன்னெசரியா எதிர் அதாவது தேவையில்லாத விஷயங்களுக்கு ஆடம்பர தேவைகளுக்காக கடன் வாங்கி செலவு செஞ்சு கடன்ல போய் சிக்கிக்க கூடாது, முதல் விஷயம். ரெண்டாவது, செலவுகள் சுப செலவுகள் நடைபெறும். அது நம்ம கொஞ்சம் ஆடம்பரமா அகலக்கால் வச்சு செலவு பண்ணிடக்கூடாது. தேவையானதுக்கு மட்டும் செலவு பண்ணணும். தேவையில்லாத கடனை தவிர்க்கணும், தேவையில்லாத செலவுகளை தவிர்க்கணும். இந்த ரெண்டுத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். மூணாவதா பார்த்தீங்கன்னா ஆறுல இருக்கிற குரு உடல்நிலையில ஏற்படுகின்ற துன்பங்களை குறைப்பார். இருந்தாலும் எட்டாம் இடத்து அதாவது ஆறுல இருக்கிற ராகு உடல்நிலையில வருகின்ற தொந்தரவுகளை குறைப்பார். ஆனாலும் எட்டுல போய் மறைகிற குருவால அப்பப்ப சின்ன சின்னதான மருத்துவ செலவுகள் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. அது உங்களுக்கு ஏற்படலாம் அல்லது உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏற்படலாம். ஆக மொத்தத்துல மருத்துவ செலவுகளோடு சின்ன சின்னதாக நகருவதற்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு, குறிப்பா வயதானவர்களுக்கு. சரிங்களா? அந்த விதத்தில் அதுல கொஞ்சம் கவனிச்சிருக்கணும். குறிப்பா உங்க குழந்தைகளோட உடல்நிலையும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். ஏன்னா குழந்தைகளுடைய உடல்நிலையிலும் சின்ன சின்னதாக கச தொந்தரவுகள் ஏற்படும். அதே போல் திருமணம் நடைபெறும்னு சொன்னோம், அந்த திருமணம் வந்து கொஞ்சம் கூடுதலாக முயற்சி எடுத்து தான் நடைபெறும். குழந்தை பாக்கியம்னு சொன்னோம் இல்லையா, அது கிடைச்சிரும். ஆனால் குழந்தைகளோட உடல்நிலையில சின்ன சின்னதாக சங்கடங்கள் ஏற்படும், அல்லது குழந்தைக்கும் உங்களுக்கும் இடையில, அதாவது பசங்களுக்கும் உங்களுக்கும் இடையில கருத்து முரண்பாடுகள் ஏற்படும். இந்த விஷயங்களை கவனிச்சிருக்கணும். மேஜரா பார்த்தீங்கன்னா தொழில் பொருளாதாரம் சார்ந்து அகலக்கால் வைக்கக்கூடாது. அன்னெசரி செலவுகளை தவிர்க்கணும். அன்னெசரியா கடன் வாங்குறதை தவிர்க்கணும். தொழிலில் இதுதான் உங்க லிமிட்டுன்னு தெரிஞ்சுக்கிட்டா அந்த லிமிட்டுக்குள்ள போக பார்க்கணும். அளவுக்கு அதிகமாக முதலீடை போட்டு பெருசாக வந்துடலன்னு முதலீடு போட்டு தொழிலை நட்டமாயிடக்கூடாது. அதை பார்த்து இருந்துக்கிடணும். சரிங்களா? ஆக இந்த இடங்கள்ல கவனிச்சிருந்துக்கிட்டீங்க அப்படின்னா துளாராசி நேயர்களுக்கு நன்மை உண்டு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. சரிங்க, இது ஒரு கோச்சாரத்தின் அடிப்படையிலான பொது பலன். பரிகாரம்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய குருநாதர்களிடம் ஆசீர்வாதம் பெறுவது, பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் பெறுவது மிக மிக சிறந்த ஒரு பரிகாரமாக அமையும். அது இல்லாம பைரவ பெருமானையோ அல்லது நரசிம்ம பெருமானையோ நீங்க வழிபட்டுக்கிடலாம். இது வந்து ஒரு பொதுவான பலன். கோச்சார அடிப்படையில் ஒரு இருபது சதமானம் உங்களுக்குன்னு ஒரு சுய ஜாதகம் இருக்கு. அந்த சுய ஜாதகப்படி நல்ல தசாபுக்திகள் போகுது அப்படின்னு சொன்னா இயல்பாகவே நீங்கள் வளருகின்ற வளர்ச்சி உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா அது ரொம்ப முக்கியமானது. அதனால உங்க சுய ஜாதகத்தை ஒரு முறை பரிசீலனை செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. கோச்சாரத்தின் அடிப்படையில் இந்த குரு பெயர்ச்சி கொஞ்சம் நீங்க கவனிச்சிருந்துக்க வேண்டிய குரு பெயர்ச்சி அப்படிங்கிறத துளாராசினியர்களுக்கு நான் சொல்லிடுறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்க அனைவரையும் வந்து சந்திக்கிறேன் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் yogi jayaprakash. நன்றி, வணக்கம்.